அழிவின் செய்தி அல்ல. ஒரு மனிதன் படம் எடுக்கும்போது கடைசியில் சுபம்னு போடுறான். பேய் படத்துல மட்டும்தான் எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் பேய் மெதுவாக அப்படி எட்டி பார்க்கும், அப்படியே முடிச்சிருவாங்க. அரண்மனை பார்ட்டு டூ. ஏன்னா உன் பயத்தை வச்சே அவன் வாழணும். சாமி படம் நல்லா ஓடுதா, பேய் படம் நல்லா ஓடுதா? ஆ, ஏன்னா உங்களில் பயப்படுறவன் தான் அதிகம். புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, சாமியை காட்டினா நீ பார்க்க மாட்ட. புரியுதா உங்களுக்கு? ஐஸ்வர்யம் அப்படின்னு செய்தி கொடுங்களேன், அதை பார்க்குறவனோட என்ன பஞ்சம் வருகிறது அப்படின்னு போடுங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா மனுஷனுக்கு அவன் பயத்துல தான் வாழ்றான். தன்னை பூரணம் என்கிற அறிவு இல்லாதபடியினாலே நமக்கும் ஆசீர்வாதத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த பஞ்சம், தரித்திரம், வறுமை, அழிவு, இதுக்கு நமக்கு ஏதோ தொடர்பு இருக்கு, ஏதோ வந்து பூர்வகால தொடர்பு நமக்கு இருக்கு. அதனால அதை போய் பார்ப்போம், ஏன்னா அது வந்துடும் அப்படின்னு நம்புறான். நானும் ஒரு பத்து வருஷமா அஞ்சு வருஷமா சிலர் போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சொன்ன எந்த அழிவும் வந்த மாதிரி தெரியல. ஒரு அஞ்சு வருஷமா ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு, தற்போது வந்த செய்தி, தற்போது வந்த செய்தின்னு. நான் பக்கத்துல போட்டோட பார்த்தோன்னா, சரி இவருக்கு அது பிரச்சனை ஆகி போச்சா அப்படின்னு தற்போது செய்தி வந்துகிட்டே இருக்கு. ஒரு பத்து வருஷமா is preaching ஒரு அழிவு அழிவுன்னு. எந்த அழிவும் கடவுளுடைய கிருபையில வரல, வராது. உங்கள் அத்தனை பேரின் அழிவையும் ஒரே மனிதனாய் இருந்து சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார். நீயும் உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக சிலுவையிலே மாபெரும் கரையத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இனி உன் மீது நான் கோபமாய் இருப்பதில்லை என்று அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இது நோவாவோடு நான் பண்ணின உடன்படிக்கை போல் இருக்கும் என்று சொன்னார். அது வானம் இருக்கும் வரைக்கும் மாறாது, அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார். நோவாவின் காலத்தில் வந்த வெள்ளம் வருவதில்லை என்று சொன்னார்.